என்னோடு இருந்ததை விட தேனி மக்களோடு இருந்ததுதான் அதிகம். அவரை அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுங்கள். உசிலம்பட்டி அனுராதா தினகரன் உருக்கம்.
ஒரு பெருமையை வாங்குவதற்கு இது ஒரு சரியான தருணம். மக்களை விழித்துக் கொள்ளுங்கள்.
நான் உங்கள் வீட்டு பிள்ளை ttvdhinakaran அவர்களுடைய மனைவி அனுராதா தினகரன். அவர் உங்களையெல்லாம் கொடுப்பாங்க. இந்த ஊருக்காரவங்க எல்லாம் முறுக்கு வாங்கி கொடுப்பாங்க. அந்த குழந்தைய என்கிட்டலாம் கேட்க மாட்டாங்க, உள்ளார இருந்து அப்படியே தூக்கிடுவாங்க. தூக்கி அது ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரும். அந்த அளவுக்கு உங்களுடைய பிரியம் பாசம் எல்லாம் இருந்தது. இன்னும் குறையல. அதே பிரியம் பாசத்தோட 14 வருடங்கள் கழித்து தினகரன் அவர்கள் இங்க வந்தா கூட நீங்க அவரை எந்த அளவுக்கு பிரியமா பாசமா வரவேற்கிறீங்கிறத எங்களால பார்க்க முடியுது. இதுக்கு நாங்க கோடி புண்ணியம் செஞ்சிருக்கிறோம். ttvdhinakaran அவர்கள் இந்த தேனி பிரச்சாரத்துக்கு போகும்போது நான் கூட போயிருந்தேன். அப்ப போயிருந்தப்ப உங்களை மாதிரி மக்கள்லாம் வழியில அவரை பார்த்த உடனே ஓடி வந்து ஒரு 5-6 நாட்கள் அவரோட பிரச்சாரத்துக்கு நானும் போயிருந்தேன். அப்ப ஓடி வந்து சொன்னாங்க, வந்துட்டீங்களா, நீங்க வரணும் வரணும்னு நாங்கெல்லாம் காத்திருந்தோம், நீங்க வந்ததே போதும். இத மக்கள் மனசுல உள்ளது அவங்க பேசுனதை நான் சொல்றேன் உங்கள்கிட்ட. நீங்க வந்ததே போதும், நீங்க வந்துட்டா போதும், நாங்க எதுவும் கேட்கல, நீங்களே எங்களுக்கு செஞ்சிருவீங்க. அந்த அளவு நம்பிக்கை அவங்க மனசுல அவர் மேல இருக்கு. அது உண்மைதானே? அதே போல உங்களுடைய பாசமும் பிரியமும் நீங்க அவரை மனசுல எங்க உயர்த்தி வச்சிருக்கீங்க, அதுக்கு கடவுள் கரெக்டா எங்களை அவரை கொண்டு வந்து உங்களோட சேர்த்திருக்கு. இப்ப அதுக்கு நாங்க போன ஜென்மத்துல புண்ணியம் பண்ணியிருக்கணும். அதனாலதான் அவர் மறுபடியும் இங்க வருவதற்கான வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு அவருக்கு. சரிதானே? ரொம்ப சந்தோஷம், அவருக்கும் ரொம்ப சந்தோஷம். தேனி வந்தோன்னே ரொம்ப சந்தோஷம் அவருக்கு. ஆனா அதே பாசம், அந்த 14 வருட இடைவெளியே இல்லாத பாசம், அதே பிரியம் எங்களெல்லாம் திக்குமுக்காட வச்சுட்டு அதுக்கே நாங்க கடமைப்பட்டிருக்கோம் உங்களுக்கு.
அவரை பத்தி நான் சொல்ல வேண்டிய அவசியமே உங்கள்கிட்ட இல்லை. எனக்கு மனைவியா தெரிஞ்சதை விட உங்களுக்கெல்லாம் எவ்வளோ தெரிஞ்சிருக்கு. நான் போற ஒரு ஒரு இடங்களும் மக்கள் அவரை பத்தி சொல்றப்ப எனக்கு ரொம்ப பெருமையா இருந்தது. அவர் உங்க வீட்டுல ஒரு பிள்ளையா இருந்திருக்காரு, உங்க வீட்டுல ஒரு சகோதரனா இருந்திருக்காரு அவர். அதே போல இப்பயும் நீங்க அவரை உங்க வீட்டு பிள்ளையா உங்களுடைய சகோதரனா நினைக்கிறதுல ரொம்ப பெருமை, ரொம்ப சந்தோஷம். அவர் அதை செய்வார் இதை செய்வார்னு சொல்றதுக்கு எனக்கு என்னை விட உங்களுக்கு உரிமைகள் அதிகம் இருக்கு. என்னை விட உங்களோட தான் அவர் அந்த 10 வருடங்கள் அதிகமா இருந்திருக்கார். நானும் என் பெண்ணும் அவர் எங்ககிட்ட அவர் இருந்ததை விட அந்த 10 வருடங்கள் இந்த தேனி தொகுதியில உங்களோடய வாழ்ந்திருக்கார். அதனால அவரை பத்தி உங்க எல்லாருக்குமே தெரியும். அதனால உங்ககிட்ட எல்லாம் நான் வந்து அவர் அதை பண்ணுவார் இதை பண்ணுவார்னு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஏன்னா அவரை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க எல்லாரும். ஆமா, இப்ப நாங்க வர்ற ஒரு ஒரு வழியிலையும் ஒவ்வொரு இடங்கள்லையும் அவர் செஞ்சிருக்கிறதெல்லாம் சொல்றப்ப எனக்கு ரொம்ப பெருமையா இருந்தது. ஒரு இடம் விடலை. ஒரு பாராளுமன்ற உறுப்பினரா அவர் அந்த 10 வருடங்கள் இருந்தபோது ஒரு இடம் விடலை. எனக்கே ஆச்சரியமா இருந்தது. அந்த அளவு உங்களோட ஒன்றி போயிருக்கார். நீங்க கேட்கறதெல்லாம் செஞ்சிருக்காருங்கிறப்ப ரொம்ப அதிசயமாவும் இருந்தது, எனக்கு ஆச்சரியமாவும் இருந்தது. இந்த முறையும் அவரை, இந்த முறை போன முறை அவர் வேறு சின்னத்துல நின்னார்ல, இந்த முறை அவர் குக்கர் சின்னத்துல நிக்கிறார். அதை வந்து நீங்க மறந்துடாதீங்க. குக்கர் சின்னம் இங்க வர முடியாத பெரியவங்க எல்லாம் இருப்பீங்க, அவங்கள எல்லாருக்கும் நீங்க எடுத்து சொல்லுங்க. ஏன்னா அவரை நல்லா தெரிஞ்சிருந்தா கூட, டிடிவி தினகரன்றதை நல்லா தெரிஞ்சா கூட, அவர் இந்த முறை குக்கர்ல நிக்கிறாருங்கிறத எடுத்து சொல்லி உதவணும் நீங்க எங்களுக்கு. குக்கர் சின்னத்தை நீங்க ஒரு வாக்கு கூட குறையாமல் சிந்தாமல் சிதறாமல் ஒரே முகமா எல்லாரும் வெற்றி பெற வைக்கணும். உங்க வீட்டு பையனுக்கு நீங்க கொடுக்கிற வெற்றி அது. வெற்றி அது. நீங்க குக்கர் சின்னத்தை அமோக நீங்க நிச்சயம் ஜெயிக்க வைப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. நான் தேனி மக்கள்கிட்ட எல்லாம் சொல்லிக்கிட்டே தான் வரேன், நம்பிக்கை இருக்கு. ஆனால் அதிக வாக்கு வித்தியாசத்துல நீங்க ஜெயிக்க வைக்கணுங்கிறது என்னுடைய தாழ்வான பணிவான ஆசை. அதை மட்டும் நீங்க செய்யணும். உங்களெல்லாம் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். குக்கர் சின்னம் வெற்றி சின்னம். ஆமா, நமது சின்னம் அது. ஆர்கே நகர்ல ஐயா நின்னப்ப, டிடிவி சார் நின்னப்ப ஆர்கே நகர்ல அமோக வெற்றி பெற்ற சின்னம் இந்த சின்னம். இது எல்லாருக்கும் சாப்பாடு வழங்குது தானே, அது மாதிரி அவரும் அந்த குக்கர் சின்னம் மாதிரி நிச்சயமா உங்களுக்கு உங்களுடைய அடிப்படை தேவை எல்லாத்தையும் நிச்சயமா நிறைவேற்றுவார். இந்த குக்கர் சின்னத்துல போடுறதுனால இந்த தேனி தொகுதியோட வளர்ச்சிக்கான சின்னம்னு நீங்க மனசுல வச்சுக்கிட்டு நீங்க இதை தவறாமல் இப்ப இருக்கிற இளைய தலைமுறையினருக்கெல்லாம் எடுத்து சொல்லுங்க. அவங்கெல்லாம் இப்ப சின்ன பிள்ளையா 14 வருஷம்னா எவ்வளவு நாள் சின்ன பிள்ளையா இருந்திருப்பாங்க. அவங்கெல்லாம் இப்ப ஓட்டு போடுற அளவுக்கு வளர்ந்துருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அவருடைய செயல்பாடை எடுத்து சொல்லுங்க. அவர் எப்படி அந்த 10 வருடங்கள் இங்க பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து மக்களுக்கெல்லாம் செஞ்சாருங்கிறத எடுத்து சொல்லி அவங்களுடைய ஓட்டையும் நீங்க வாங்கி கொடுக்கணும். இந்த 14 வருஷம் கழிச்சு வந்தாலும் நீங்க வச்சிருக்கிற பிரியமும் பாசமும் நாங்க வந்து நான் சொல்றேனே, ஒவ்வொரு இடமும் பார்த்துட்டு வரோம், உங்க முகத்திலேயே தெரியுது எல்லாமே. அதுவே எங்களுக்கு வெற்றி, இது போதும் அப்படின்ற மாதிரிதான் இருக்கு எங்களுக்கு பார்க்கும்போது. குக்கர் சின்னம் மனதுல வச்சுக்கோங்க. குக்கர்னா டிடிவி, டிடிவினா. ரொம்ப நன்றி. உங்களை எல்லாம் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். அவர் கண்டிப்பா வந்து உங்களை எல்லாம் பார்ப்பாரு. அவரும் மற்ற இடங்களுக்கெல்லாம் போயிட்டு இருக்காரு. இந்த முறை அவர் என்னையும் உங்களை எல்லாம் பார்க்க சொல்லி சொன்னார், அதனாலதான் வந்தேன். ரொம்ப நன்றி. நான் கீழே வந்து உங்களை பார்க்கறேன்.